அடர்ந்த காட்டுல இருந்த குகையில சிங்கம் ஒன்று வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அது அங்க இருக்கிற முயல், மான், காட்டெருமை இந்த மாதிரி விலங்குகள் எல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு வந்துச்சாம். அப்போ ஒரு நாள் வழக்கம் போல காட்டெருமை ஒன்றை வேட்டையாடி வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தன்னோட குகையில போய் தூங்கிடுச்சாமா. அப்ப அந்த குகை மூலையில வசிச்சிட்டு இருந்த எலி சிங்கத்தோட உடலை பார்த்து பாறைன்னு நினச்சிக்கிட்டு அங்க சிங்கத்தோட முதுகுல ஏறி ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்துச்சாமா. சிங்கத்துக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருந்துச்சாமா. கடுப்பான சிங்கம் அந்த எலியை பிடிச்சிருச்சாமா. எலியை பிடிச்சி, சின்ன எலியே, நான் ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது நீ என்ன ஏறி விளையாண்டு என் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்க, உன்னை என் வாயில போட்டு மென்று சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லிச்சாமா. எலிக்கு ஒரே பயமாமா, பயந்து நடுங்க ஆரம்பிச்சிருச்சாமா. அது தன் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு சிங்கத்தை பார்த்து சொல்லுச்சான், சிங்கராஜாவே, என்னை எதுவும் செய்யாதீங்க, நான் உங்க உடம்ப கல்லுன்னு நினைச்சு ஏறி விளையாடிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நீங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இதுக்கு பதிலாக தக்க சமயத்துல உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி எலி வந்து சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சாமா. எலி பேசுறத கேட்ட சிங்கத்துக்கு சிரிப்பே அடக்க முடியலையாமா. அதுக்கப்புறம் சிங்கம் எலியை பார்த்து, நீயே ஒரு பொடி பையன், சின்னஞ்சிறும் சிறிய உடம்ப வச்சுக்கிட்டு மலை போல கம்பீரமா இருக்கிற எனக்கு நீ உதவ போறியா அப்படின்னு சொல்லி நக்கலா சிரிச்சுச்சாமா. அதுக்கப்புறம் வந்து சிங்கம் எலிக்கிட்ட சொல்லுச்சான், இப்ப நான் வயிறு நிறைய சாப்பிட்ருக்கேன், இல்லைன்னா உன்னை அப்படியே வாயில போட்டு கடிச்சு சாப்பிட்ருவேன், அது மட்டும் இல்லாம அற்ப உருவ வச்சிருக்கிற உன்னை சாப்பிட்டா எனக்கு தான் அசிங்கம், போ பிழைத்து போ அப்படின்னு சொல்லி எலியை விட்டுருச்சான் சிங்கம். எலி தப்புச்சோண்டா, பிழைச்சிட்டோண்டா, நம்ம இங்கிருந்து முதல்ல போயிருவோம்னு சொல்லிட்டு அது இடத்துக்குள்ள போய் புகுந்து படுத்துக்குச்சாமா. ஒரு நாள் சிங்கம் வழக்கம் போல வேட்டையாட புறப்பட்டுச்சாமா. ரொம்ப நேரம் ஆயிடுச்சா, இரை கிடைக்கவே இல்லையாமா. அப்படியே போய்க்கி நடு காட்டுக்கு போயிருச்சாமா சிங்கம். ஒரு வேட்டைக்காரன் வந்து மிருகங்களை பிடிக்கிறதுக்காக வலை விரிச்சு வச்சிருந்தானாமா. அந்த வலையில போய் இந்த சிங்கம் வந்து சிக்கிக்குச்சாமா. காடே அதிரும்படி கத்துச்சாமா. அந்த வலையில இருந்து எப்படியாவது வெளியே வந்துடலான்னு சொல்லி கத்தி கத்தி என்னென்னமோ பண்ணுதாமா. ஆனா அந்த வலையில இருந்து வர முடியலையா, ரொம்ப சிக்கிக்குச்சாமா சிங்கம் வலைக்குள்ள. அந்த சத்தத்தை கேட்ட அந்த குகையில இருந்த அந்த எலி காதுல கேட்டுச்சாமா சிங்கம் கத்துற சத்தம். உடனே அவன் அந்த இடத்துக்கு வந்து சிங்கம் சிக்கி இருக்கிறத பார்த்துட்டு அந்த எலிக்கு வந்து கூர்மையான பல்லு இருக்கும் இல்லையா, அந்த பல்லை கொண்டு அந்த வலையை கடிச்சு சிங்கத்தை விடுவிச்சுச்சாமா. அப்போ சிங்கம் சொல்லுச்சான், எலியே, அன்னைக்கு நீ என் தூக்கத்தை கலைச்சப்போ உன்னை கொல்லாம விட்டுட்டேன், நீ அப்ப சொன்ன தக்க சமயத்துல எனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி, ஆனா இந்த சிறிய உடம்ப வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்னு நானும் உன்னை நக்கல் பண்ணேன், ஆனா இப்ப நீ தான் என் உயிரை காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லி சிங்கம் வந்து எலிக்கிட்ட நன்றி சொல்லுச்சான்.
அதுக்கப்புறம் சிங்கமும் எலியும் சந்தோஷமா அவங்களோட இருப்பிடத்துக்கு போய் இருந்தாங்களாமா. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒருவரோட உருவத்தை வச்சு அவங்களால நமக்கு என்ன நன்மை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. உருவத்துல சின்னவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு திறமை அதிகமா இருக்கும். எனவே அனைவருடனும் அன்பாக பழக வேண்டும். Thank you for வாட்சிங்.